உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்னு சொல்றீங்க, ஆனா அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது சார்.
அதானப்பா நான் சொன்னேனே, இங்கேருந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு.
சார், இவர் உங்களுக்கு ஃப்ரெண்டா?
இல்லை,
உங்க ரிலேட்டிவா?
அவன் என்னுடைய துரோகி. துரோகி அவ்வளோ சீக்கிரம் மறக்கக்கூடாதுல்ல.
ம். என்னடா உனக்குள்ளேயே நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க? ம், எதுக்கு சிரிக்கிறேன்னு சொல்லு, நானும் சிரிக்கிறேன். நீ எதுக்கு சிரிக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
எதுக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என் போட்டோவை பார்த்து தானே சிரிக்கிற? என்ன நான் அசிங்கமா இருக்கேனா? ஆ
ம் இல்ல, நீங்க அப்ப இருந்ததை விட இப்ப அழகா இருக்கீங்க, அதை நினைச்சுதான் சிரிக்கிறேன்.
ஆ
எப்ப எடுத்தது இது விச்சு?
அது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருக்கும்டா.
ஐயோடா, அப்பவே நீ இவ்வளோ அழகா இருக்கியா விச்சு?
ம்
எப்படி மெயின்டைன் பண்ற விச்சு?
ம் அதெல்லாம் ரொம்ப சீக்ரெட், நான் சொல்ல மாட்டேன்.
அந்த சீக்கிரட்டை எங்க அப்பா கிட்டயும் சொல்லுங்க, அப்பா உங்களுக்கு அண்ணன் மாதிரி இருக்காரு.
ஏய் சொல்லாத, அவன் உன்னை அடிச்சிடுவான்.
ஐ விச்சு, இந்த இடம் பாரு, எவ்வளோ சூப்பரா இருக்கு.
ஆ எது?
எங்க எடுத்தது
இது ஊட்டிலம்மா.
விச்சு? விச்சு, என்னையும் ஊட்டி கூட்டிட்டு போறியா?
ஆ சித்தப்பா கல்யாணம் முடியட்டும், எல்லாரும் ஊட்டிக்கு போகலாம்.
நிஜமா?
நிஜமா நிஜமா சொல்றேன்டா.
ப்ராமிஸ் பண்ணுங்க.
நான் சொல்றத நம்ப மாட்டியே, ப்ராமிஸ். ஆ
என்ன விச்சு, எல்லாம் இந்தியாவில் எடுத்த மாதிரியே இருக்கு, ஃபாரின் போய் எதுவும் எடுக்கலையா?
ஆ இல்லைம்மா, நான் ஃபாரினுக்கு போனதே இல்லை.
என்ன விச்சு, நீ இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனா இருந்துட்டு ஃபாரின் போலன்ற?
அதான் ஃபாரின் பிஸ்னஸ் எல்லாம் உங்க அப்பா தானே பார்த்துக்கிறாரு. அவர் ஃபாரின் போயிடுவாரு, இங்க இருக்கிற பிஸ்னஸ் நான் பார்த்துக்கிறேன். அதனால தான்.
நீ ரொம்ப வேஸ்ட் விச்சு, லைஃபே உனக்கு என்ஜாய் பண்ண தரல.
போன வாரம் கூட என் ஃப்ரெண்டு ஷீலாவோட தாத்தா சிங்கப்பூர் போயிட்டு வந்தாராம். அங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குமாமே. ஒரு வாரமா அவ இதை பத்தியே தான் பேசிட்டு இருந்தா.
ஆ ஆ
அங்க கூடவா தாத்தா நீங்க போனதில்ல?
ஆ ஆ
என்ன தாத்தா ரூம் இவ்வளோ கூலிங்கா இருக்கு, உங்களுக்கு மட்டும் ஏன் வேர்க்குது?
ஆ ஆ மாத்திரை போட்டிருக்கேன்ல, அதனால தான். ஆ ஆ ம்
சரி தாத்தா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் கீழே போய் சாப்பிட்றேன், எனக்கு ரொம்ப பசிக்குது. இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனா இருந்துட்டு ஃபாரின் போலன்ற நீ ரொம்ப வேஸ்ட் விச்சு.
ம்
லைஃபே உனக்கு என்ஜாய் பண்ண தெரில.
ஆ.
என் ஃப்ரெண்டு ஷீலாவோட தாத்தா சிங்கப்பூர் போயிட்டு வந்தாராம். அங்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குமாமே.
I got nightmares in my head, I fear that the thoughts build up until I can't hear, that my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper.
Anxiety, filling up every space, no privacy. And silently, it could build and build until you finally see, whoa, it's taking over, damn no closure, moving closer. No exposure, I just wanna be a loner. Uh. Some can't stay sober, looking over all their shoulders, like moving boulders just to get out of the home. It sucks, I've had enough, I don't wanna feel the stuck under the rug, all my problems that I shove.
I got nightmares in my head, I fear that the thoughts build up until I can't hear, that my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper. I got nightmares in my head, I fear that the thoughts build up until I can't hear, that my mind fills up into a creature, and it haunts me somewhere much deeper.
I've been feeling weird, I can't seem to focus good enough. Nothing's really clear, sometimes it could be a little tough. I just need to feel like the end's in sight for me. But let's be really real, anxiety can foggy all this stuff. I've been feeling weird, I can't seem to focus good enough. Nothing's really clear, sometimes it could be a little tough. I just need to feel like the end's in sight for me. But let's be really real, anxiety can foggy all this stuff.
Yo.
It sucks when you finally feel like giving up. Oh God, no luck, everything feels like you're sticky stuck. I'm lost, handcuffed to the bed.
Vinod, நீ எதுக்கும் கவலைப்படாத, தைரியமா இரு. இன்னும் ரெண்டு நாள்ல உன் எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டிடலாம். அதுக்கு நான் பொறுப்பு.
ஐயோ பூஜா, ஏடா கூடமா எதுவும் பண்ணிடாத.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். ஒரு நிமிஷம் இரு, நான் மேல போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
சார் கொஞ்சம் என் கூட வரீங்களா?
எதுக்கு?
தபா நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அண்ணன் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாரு. வா. உன்னை ராஜ மரியாதையோட இக்னோர் சொல்றாரு.
அது அது இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால வர முடியாது.
தலை சொன்னா வரணும், வரலன்னா
சரி, நான் வரேன்.
கார் இங்கே தான் இருக்குது, கிளம்பு வா.
ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
போ, முன்னாடி போ.
எங்க போயிட்டான்? ஏ வினோத், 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 ஏ நிறுத்துங்க. ஏ வினோத்,
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது சரிதான். என்னன்னு தெரியலையே, ஏதோ டெல்லியில் கூட்டம்னு ஃபோன் வந்தது. தலைவர் உடனே கிளம்பி போயிட்டாரு. ஆமாம், காலையில் அஞ்சு மணிக்கு தான் ஃப்ளைட்டு. ஆமாம் சார். நீங்கள்? சரிங்க சார்.
வணக்கம் சார். சரவண ஐயா பார்க்கணும். நேற்று கூட வந்திருந்தேன்ல.
தம்பி ஞாபகம் இருக்கு, ஆனால் தலைவர் ஊரில் இல்லையே.
என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நேற்று பார்த்துட்டு போகும்போது கூட இன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்களே.
நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் தம்பி. திடீர்னு டெல்லியிலேருந்து ஃபோன் வந்தது, காலையிலே கிளம்பி போயிட்டாரு.
எப்போ வருவார் சார்? இன்னும் ஈவினிங்குள்ளே வந்துடுவாங்களா?
இல்லை, தலைவர் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
தலைவர் ஏதாவது சொல்லிட்டு போனாருங்களா?
எதுவும் எனக்கு தெரியாதுங்க. தலைவர் ஒன்றும் என்கிட்ட சொல்லலை. வேணா உள்ள பிஏவை கேட்டு பாருங்க
என்ன வேணும்?
சார், ஐயா ஏதாவது பணம் கொடுத்துட்டு போயிருக்காங்களா?
இல்லையே. முருகா வா, உள்ள வந்து பேனர்லாம் எண்ணி வைக்கணும் வா.
சார். ஆ சரிங்க சார்.
டேய் மோகன், இவர் இல்லைன்னா என்னடா, வேற எங்கேயா ட்ரை பண்ணுவோம்டா. உன் மனசை மட்டும் தளர விடாதடா ப்ளீஸ். டேய் டேய் என்னடா இது? இப்போ என்ன நடந்துச்சு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க?
இல்லடா குமார், என்னால் தாங்க முடியலடா. என் பொண்ணுக்கு அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கூட சொல்ல முடியாம அந்த வயசுல போய் ஹார்ட்ல ஓட்ட அது இதுன்னு அவளால் ஒரு சின்ன வலியை கூட தாங்க முடியாதுடா.
டேய், வாழ்க்கைனா அதில் இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும். எல்லா கஷ்டத்தையும் நாம் தாங்கித்தான் ஆகணும்.
மோகன், இப்படி அப்செட் ஆகி ஃபீல் பண்ணா எல்லாம் சரியாயிடுமாடா? போராடணும்டா. வாழ்க்கையில் ஏற்படுற எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் எதிர்த்து போராட கற்றுக்கணும்டா. வெற்றி தோல்விங்கிறது சகஜம். அதை நினச்சி வருத்தப்படுறது முட்டாள்தனம்.
டே குமார், அட்வைஸ் யார் வேணாலும் பண்ணலாம்டா. ஆனால் அவங்க அவங்களுக்கு வந்தாதான் அந்த வலியும் வேதனையும் புரியும்டா. டேய், நான் மட்டும் இன்னைக்கு பணத்தோட போகலனா அப்புறம் யார் நினைச்சாலும் என் லீனாவை காப்பாற்றவே முடியாதுடா. அவளே இல்லைன்னு அப்புறம் நான் மட்டும் இருந்து என்னடா பிரயோஜனம்?
டேய், உனக்கு என்ன ஆச்சுடா? இனிமே இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத. இன்னைக்கு ஈவினிங்குள்ள உனக்கு பணத்தை நான் ஏற்பாடு பண்ணித்தரேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தைக்கு துணையாரு போ. டேய், ஏன்டா இன்னும் நின்றுட்டு இருக்க? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நுங்கம்பாக்கத்தில் இருக்காரு, அவர்கிட்ட போய் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன். மோகன், கண்டிப்பாக நான் பணத்தோட தான் வருவேன். போதுமா? போய் ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தைய பாரு போ. ஒரு ஆட்டோ பிடிச்சி போ. நான் நேராக அவரை போய் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன். சரியா? கிளம்பு போ.
ஆண்டாளு, நானும் லட்சுமி கொஞ்சம் கடை வரைக்கும் போகிறோம், சாமான் வாங்க வேண்டியிருக்கு. நீ உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இரு. உனக்கு ஏதாவது தேவை இருந்தால் உள்ள பூஜா இருக்கா, அவளை கூப்பிட்டு கேட்டுக்க.
ம் ம் சரிங்க.
வெத்தலை நிறைய இருக்கு, போட்டுக்க. போயிட்டு வந்துடுறேன்.
என்னோட ஃப்ரெண்ட் வந்து புதுசா ஒரு ஆட் ப்ராஜெக்ட் எடுத்திருக்கா.
என்ன வந்து இவ்ளோ நாள் ஆகியும் நம்ம வேலையை ஆரம்பிக்காம இருக்கோம்? யாரையாவது நோண்டி விடணுமே, என்ன பண்ணலாம்? ம் ம். என்ன மருமவனே, நல்லா இருக்கியா? என்ன அத்தையை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டு இருக்க?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லை அத்தை. நீங்கள் இருக்கிறத நான் கவனிக்கல. ஆ, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா தான் இருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், நீ உட்காரு.
பரவாயில்ல அத்தை, சொல்லுங்க.
அட உட்காருப்பா.
அப்புறம் மருமவனே, உங்க அண்ணன் சிங்கப்பூர்ல இருந்து போன் கெயின் பண்றானா, கல்யாணத்துக்கு வரானா இல்லையா?
இல்ல அத்தை, அண்ணன் ஊர்ல இருந்து வந்திருந்திருக்காரு. அப்புறம் ஆபீஸ்ல இருந்து அர்ஜுனா போன் வந்த பிறகு அண்ணன் கிளம்பி போயிட்டாரு. கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துருவாரு.
அது சரி, உங்க அண்ணன் சிங்கப்பூர்ல நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். உன் பெரியப்பா ஊர்ல பூர்வீக சொத்தை கோடி கணக்குல வச்சுக்கிட்டு அவர் மட்டும் அனுபவிச்சிட்டு இருக்காரு. உன் அப்பா என்னடா அண்ணா, அவர் அண்ணன் தான் எல்லாமே எனக்குன்னு எதுவுமே கேட்காம வாய மூடிக்கிட்டு இருக்காரு.
என்ன அத்தை சொல்றீங்க?
என்னடா நீ உலகம் தெரியாதவனா இருக்க? கோடி கணக்குல சொத்தை வச்சுக்கிட்டு நீ என்னடான்னா அஞ்சாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் வேலை தேடிக்கிட்டு இருக்க. உன் பெரியப்பன் குடும்பம் மட்டும் உங்க சொத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. உங்க அண்ணன் மோகனுக்கு சொத்து தேவைப்படாது, ஏன்னா அவன் சிங்கப்பூர்லயே செட்டில் ஆயிடுவான்டா. நீ என்னடாப்பா பண்ண போற? டேய், உன் நல்லதுக்கு தான்டா சொல்றேன். நீயா ஏதாவது முயற்சி எடுத்தாதான் சொத்து கிடைக்கும், பாத்துக்க. நீயும் கண்டுக்காம விட்டுட்ட அப்புறம் உன் பெரியப்பன் அம்புட்டு சொத்தையும் அவங்க புள்ள பேர்ல எழுதிருவான். பார்த்து பொழைக்கிற வழியை தேடுறப்பா.
நம்ம அப்பா இவ்வளோ ஏமாந்துருக்காரா? ஊர்ல இருக்கிற சொத்தெல்லாம் வித்துட்டேன்னு சொன்னாங்க, ஆனா எல்லாம் பெரியப்பா கஸ்டடியில இருக்கா?
அப்பா, நம்ம பிளான் நல்லா தான் ஒர்க் அவுட் ஆகுது. பத்த வைக்கிற இடத்துல பத்த வச்சிட்டோம். Okay okay. என்ன மருமவனே அமைதியா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? இப்படி வாயில பூச்சியா இருந்தா எப்படி பொழைக்கிறது? உங்க அண்ணனும் அப்பனும் அவரை நம்பி விட்டு வச்சிட்டு இருக்காங்க. நீயாவது புத்திய வச்சு பொழைக்க கத்துக்க. என்ன பத்த வைக்கிறத பத்த வச்சாச்சு, இனிமே அது புகஞ்சு எரியறத தூரம் நின்னு வேடிக்கை பார்ப்போம்.